Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும், முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வாகன சாரதிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. மாவீரர் நாளையொட்டி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள். மாவீர தினம் யாழில் அதிகரிக்கும் போலீசாரின் கெடுபிடிகள். யாழில் போதைப் பொருளுடன் சுற்றி வளைக்கப்பட்ட இளைஞர்கள். தேவாலய நிர்வாக குழுவின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், இருவர் கைது. விவசாயிகளுக்கு சலுகை வெளியான மகிழ்ச்சி தகவல். மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. தண்ணீரை பருகும்போது அவதானம், இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. போதைப் பொருளுடன் சிக்கிய மற்றும் ஒரு அரசு அதிகாரி. தொடர்பான விரிவான செய்திகள். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும் என தாயக செயலணி கோரிக்கை முன்வைத்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது நாளைய தினம், அதாவது மாவீரர் நாளான நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும். வழமையாகவே மாவீரர் நாளன்று கடையடைப்பு மேற்கொள்ளப்படும். எனவே இம்முறையும் அது இடம்பெற வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. அதேவேளை மாவீரர் நாள் தொடர்பில் முன்னாள் போராளி மு மனோகரன் யாழ் ஊடக மையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் தேசிய தலைமையை நேசிக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள எமது உறவுகள், முன்னாள் போராளிகள் இந்த விடயத்தில் தங்களது முடிவை உடனடியாக கிளிநொச்சிக்கும் காங்கிரஸ் பிரமுகர்களுக்கும் தெரிவிக்குமாறு பணிவன்புடன் வேண்டுகின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
குடாநாட்டில் ஒரு சில இடங்களிலே கடைகள் திறக்கப்படுகின்றது. எங்களுடைய தேசத்துக்காக, எங்களுடைய ஆஹ், உரிமைக்காக ஆஹ், போராடிய அந்த மாவீர செல்வங்களுக்காக அன்றைய நாள் அனைத்து வடக்கு கிழக்கு ஆஹ், அனைத்து கடைகளும் மூடப்பட்டு அன்றைய மாலை அதாவது மூன்று மணிக்கு அனைவரும் துயிலுமில்லம் சென்று அந்த மாசற்ற மறவர்களுக்கு ஆஹ், விளக்கேற்றுவதற்கு தயாராக வேணும். எங்களுடைய தாயக செயலணி உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
கொழும்பு கண்டி பிரதான வீதி மீண்டும் போக்குவரத்துக்காக முழுமையாக திறக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பகல கடுகண்ணாவ பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஏற்பட்ட பாறை சரிவு காரணமாக மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதி முழுமையாக மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த பகுதியில் அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக காணப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
மாவீர தினத்தையொட்டி வடக்கு கிழக்கில் உள்ள மாவீர துயிலும் இல்லங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டார பகுதியில் ஐம்பத்தி ஆறு மாவீரர்களின் பெற்றோர்கள் மதிப்பளிப்பு நிகழ்வு இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற்றுள்ளது. முன்னதாக மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மங்கள வாத்தியத்துடன் அழைத்து வரப்பட்டு சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றன. கோப்பாய் மாவீர துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்ட வித்துக்களின் நினைவாலயம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. மாவீர தினத்தினை முன்னிட்டு மாவீர பெற்றோர்கள் உரித்துடையோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு பிரதேசங்கள் ரீதியாக நடைபெற்று வருகின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டிசுட்டான் பிரதேச மாவீர செயற்பாட்டு குழுவின் ஏற்பாட்டில் ஒட்டிசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்தில் மாவீரர் பெற்றோர் உரித்துடையோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. வாழைச்சேனை வழக்கு தொடர்பான தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கரவெட்டி பிரதேச சபையின் ஏற்பாட்டில் நெல்லியடி சந்தியில் மாவீரர்களின் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்ட பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மண்ணுக்காக தம்மை ஈர்ந்தவர்களை நினைவேந்தும் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வழமை போன்று இவ்வருடமும் பெற்றோர் உரித்துடையவர் மதிப்பளிக்கும் நிகழ்வு மானிப்பாயில் ஏற்பாடு செய்யப்பட்டு இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டார பகுதியில் ஐம்பத்தி ஆறு மாவீரர்களின் பெற்றோர்கள் மதிப்பளிப்பு நிகழ்வு இருபத்தி நான்காம் தேதி அன்று நடைபெற்றுள்ளது. மாவீரர் வாரம் நாளை அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் போலீசாரின் சில கெடுபிடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கும் வகையில் நேற்று சோதனையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்றிச் சொன்ன வல்வெட்டித்துறை போலீசார் சிலரிடம் விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள் இலச்சினைகள் பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் அனுர அரசு மீது கேள்வி எழுப்பியுள்ளனர். மாவீரர் நாளை சிறப்பாக கொண்டாட முடியும் என்றும் அதற்கு எந்த தடையும் இல்லை என்று அனுர அரசாங்கம் அறிவித்திருந்த போதிலும் இவ்வாறு போலீசார் மேற்கொள்வது மக்களிடையே ஆவேசத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அனுர அரசாங்கத்தின் மீது சினம் கொண்டும் பொதுமக்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அத்துடன் நேற்று மாலை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்க விடப்பட்டுள்ளது. அவ்விடத்துக்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர். மாவீரர் நாள் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் கெடுபிடிகள் காணப்படுமாயின பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் அனுர அரசாங்கத்தின் வாக்குறுதி கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் அனுர அரசாங்கம் மீது பொலி மக்கள் தங்களது விசனத்தை வெளியிட்டுள்ளனர். யாழில் இரு வெவ்வேறு இடங்களில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மூளாய் வேரம் பகுதியில் இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் இரண்டு கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர் என தெரிய வந்துள்ளது. பொன்னாலை தெற்கு சுழிபுரம் பகுதியில் இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் இரண்டு கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த இரண்டு கைது நடவடிக்கைகளும் வட்டுக்கோட்டை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடை மோதரை தேவாலய நிர்வாக குழுவின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலி குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் சந்தேக நபர் தப்பி செல்ல உதவிய மற்றொரு நபருமே கைது செய்யப்பட்டனர். இவர்களில் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீட்டியாகொடையைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் எனவும் தப்பி செல்ல உதவியதாக கைதானவர் கதிர்காமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். உலக சந்தை நிலவரத்தை கருத்தில் கொண்டு உரமானிய விலையை தீர்மானிக்க வேண்டும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கேடி லால்காந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் விவசாயிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் நெல் பயிர்ச்செய்கை தொடர்பில் நீண்ட காலமாக அவதானம் செலுத்தி நெல் விவசாயியை பாதுகாப்பதற்கு திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஏனைய பயிர்கள் தொடர்பில் நாட்டில் இதுவரை திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படவில்லை. நெல் விவசாயிகளைப் போலவே அனைத்து விவசாயிகளையும் பாதுகாத்து அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமாகும். விவசாயி, அரசு அதிகாரி மற்றும் அரசியல்வாதி ஆகியோர் இனியும் பிளவுபட்டு செயற்படாமல் இனிவரும் காலங்களில் அனைத்து தரப்பினரும் இணைந்து ஒரே குழுவாக செயற்பட்டு விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி இறக்குமதியை மட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நெல் உற்பத்தியை மேலும் அதிகரிப்பது குறித்தும் நெல் கொள்முதல் விலை பொறிமுறையை முறைப்படுத்துவது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக மறு அறிவித்தல் வரையில் மீனவர்கள் யாரும் கடத்தொழிலுக்கு செல்வது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆபத்தான சூழலில் தற்போது கடத்தொழிலில் ஈடுபட்டுள்ள அனைத்து மீன்பிடி படகுகளும் கரைக்கு திரும்புமாறும் அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. தண்ணீர் சேகரிக்கும் போதும் வயல்களில் வேலை செய்யும் போதும் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குடா அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மழைக்காலங்களில் நுளம்புகள் பெருகுவதை தடுக்கவும் நோய் அபாயத்தை குறைக்கவும் தண்ணீரை பயன்படுத்துவதில் கவனமாக இருக்குமாறு அவர் மக்களை வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் தொடர்ந்து பெய்யும் மழை காரணமாக டெங்கு பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐஸ் போதைப் பொருளுடன் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி கிராம உத்தியோகத்தர் கம்பகா மீரிகம பிரதேசத்தில் மீரிகம போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மீரிகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான கிராம உத்தியோகத்தர் மீரிகம கலுகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் மீரிகம நெலிகம பகுதி கிராம உத்தியோகத்தர் ஆவார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மீரிகம போலீசார் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.